கல்லல் அருகே மதுவும் புகையும் மக்களுக்கு பகை என்ற தலைப்பில் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. தமிழகம் முழுவதிலும் இருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே வேப்பங்குளம் பேர் வலசையில் மது, புகையிலை போன்ற போதைப் பொருட்களால் இளைய தலைமுறையினர் தவறான வழியில் செல்வதை தடுக்கவும் மதுவும் புகையும் மக்களுக்கு பகை என்ற தலைப்பில் மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. அத்துடன் மரங்களின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் விதமாக மரங்களே மக்களின் வரங்கள் என்ற கருப்பொருளையும் முன்வைத்து தமிழக மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாகவும் இப்போட்டி நடத்தப்படுகிறது. போட்டியில் பத்து வயதுக்கு கீழ், பத்து முதல் பதினைந்து வயது வரை, பதினைந்து வயதுக்கு மேல் மற்றும் ஐம்பது வயதுக்கு மேல் என ஆண் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியே நான்கு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் கிராம இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். போட்டியில் கலந்து கொண்டு அனைவருக்கும் சான்றிதழும், முதல் பத்து இடங்களை பிடித்தவர்களுக்கு பதக்கமும், முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்கப்பணமும் கிராம மக்கள் சார்பில் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.